Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கன்னட நடிகரான actor darshan அவருடைய காதலியான பவித்ரா கவுடாவை பற்றி தவறாக ஒரு நபர் பேசினதுனால அந்த நபரை ரொம்ப கொடூரமாக நரக வேதனை கொடுத்து தான் கொலை பண்ணியிருக்காங்க. அதோடைய பிக்சர்ஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் தீயாக பரவிட்டு வந்துட்டுருக்கு. பார்க்கறதுக்கு மனசெல்லாம் பதை பதைக்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். கன்னட நடிகரான ஆக்டர் darshan கன்னடாவில் நிறைய ஃபிலிம்ஸில் நடிச்சிருந்தாலும் தமிழ் படங்களை அவர் ரீமேக் செஞ்சு நடித்து எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சிருக்காரு. நடிகர் தர்ஷனுக்கும் pavithra gowda அப்படின்ற ஆக்டர்ஸ்க்கும் நீண்ட நாளாகவே பழக்கம் இருக்குது. இவங்களுடைய அஃபேர் வந்து இல்லீகலாக தான் போய்கிட்டு இருக்கு. தர்ஷனுக்கு ஆல்ரெடி விஜயலட்சுமி அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணி அதில் ஒரு மகனுமே இருக்காங்க. ஆனாலும் pavithra gowda கூட இப்போ ரீசெண்டாக ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்துட்டு வந்துட்டுருக்காரு. இவருடைய இந்த ஃபேமிலி மேட்டரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச உடனே சோஷியல் மீடியா முதற்கொண்டு பயங்கரமாக தீனி போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு மிகப்பெரிய தீனி கிடைச்ச உடனே எல்லாருமே இவங்களுடைய ஃபேமிலியை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. மெயினாக ஆக்ட்ரஸ் பவித்ரா கவுடாவை பற்றி ரொம்பவே கிரிட்டிசைஸ் பண்ணி பேச ஆரம்பித்தாங்க. pavithra gowda மேலே தான் எல்லா தப்பும், actor darshan வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையானவர், நல்லவர் அப்படின்னு தர்ஷனோட ஃபேன்ஸ் எல்லாருமே அவருக்கு ஆதரவாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாலும் அதுக்கப்புறமா பவித்ரா கவுடாவை பற்றி பயங்கரமாக தவறாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான் 30 வயசான Renukaswamy அப்படின்ற இந்த ஒரு darshan ஃபேன். தர்ஷனுக்கு மிகப்பெரிய ஃபேனாக இருந்த Renukaswamy எப்பவுமே பவித்ரா கவுடாவை பற்றி அவதூறாக பேசியிருந்திருக்காரு. இதை பார்த்த ஆக்டர் தர்ஷனும் பவித்ரா கவுடாவும் சேர்ந்து ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி ரேணுகா சுவாமியை கொலை பண்ணியிருக்காங்க ரொம்ப கொடூரமாக. இந்த பிக்சர்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகியிருந்திருக்கு. அவருடைய ப்ரைவேட் பார்ட், அவருடைய காது, வாய் எல்லாத்தையுமே கிழிச்சு எடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உடம்பு பூரா சிகரெட்ஸ்னால பேர்ன் பண்ணப்பட்ட ஒவ்வொரு இடங்களுமே அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. கத்தியை வச்சு பல முறை கை, நெஞ்சு இந்த மாதிரி பகுதிகளில் கீறவும் செஞ்சுருந்துருக்காங்க. பல டார்ச்சர் அனுபவிச்சு தான் Renukaswamy இறந்திருக்காரு. அவருடைய பாடி கூட பவித்ரா கவுடாவுடைய வீட்டுக்கு பின்னாடி புறம் தான் கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னும் தோண்டி எடுத்திருக்காங்க அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. அவருடைய பாடி பயங்கரமாக டீகம்போஸ் ஆகியிருக்கு. ஆனால் எல்லா விஷயங்களுமே darshan பயங்கர பிளானோட தான் பண்ணியிருந்திருக்காரு. இதெல்லாமே செய்ய சொல்லி இன்சிஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த நபர்கள் கிட்டேயுமே நீங்கள் பண்ண விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 78 லட்சம் வரைக்குமே இந்த கேஸை மறைக்கிறதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காராம். போலீஸ், அவங்கள சுற்றி இருக்கிற ஆட்கள், இதை செஞ்ச நபர்கள், தர்ஷனுடைய ஃபேன் ரேணுகா சுவாமியை கொலை பண்ண அந்த பகுதியில் இருந்த நபர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையுமே ஒவ்வொரு மணியை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு actor darshan. இதெல்லாமே அவரே கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பவித்ரா கவுடாவை ரீசெண்டாக இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே, அதாவது அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த பாடி கண்டறியப்பட்டிருந்துச்சு இல்லையா, அதனால் பவித்ரா கவுடாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க போலீஸார். அந்த சமயத்தில் கூட நான் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்காக எதுக்கு என்ன வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப சகஜமாக சிரித்து பேசியிருந்திருக்காங்க. அந்த வீடியோஸுமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுது. இது ஒன்றும் அவருக்கு புதுசு கிடையாது. தன்னோட மனைவியை, அதாவது சொந்த மனைவியை விஜயலட்சுமி அப்படின்றவங்கள பயங்கரமாக அடித்து துன்புறுத்தினது மட்டும் இல்லாமல் கையில் வந்து சிகரெட்ஸால் தீ காயம் பட வச்சதாக இருக்கட்டும், இதனால் darshan ஜெயிலுக்கு போனதாக இருக்கட்டும், ஜெயிலில் இருக்கும்போது கூட அந்த சமயத்தில் தன்னுடைய மனைவிக்கு கால் பண்ணி பயங்கரமாக அப்யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், அது மட்டும் கிடையாது, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா கூட இன்னொரு பெண்ணோட தொடர்பில் இருந்ததாக இருக்கட்டும், அவங்கள இல்லீகலாக மேரேஜ் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு வெயிட்டரை வந்து ஹோட்டலில் ஹிட் பண்ணதாக இருக்கட்டும், பட்டாவே இல்லாத பிளேஸில் இல்லீகலாக பெரிய பங்களா வீடு கட்டினதாக இருக்கட்டும், ட்ரிங்க் பண்ணிட்டு தன்னோட கொல்லிகோட ஒய்ஃப் கிட்டேயே தப்பாக பேசின முறையாகட்டும், இந்த மாதிரி இன்னும் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. பப்பில் வந்து பயங்கர கான்ட்ரவர்சியுமே நடத்தியிருந்திருக்காரு. மற்றவங்கள போட்டு அடித்து நான் வந்து பெரிய ஆள், நான் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், இல்லீகலாக பேர்ட்ஸ் வந்து வளர்த்திருந்திருக்காரு ஃபார்ம் ஹவுஸில். ரேணுகா சாமியை வந்து கொலை பண்ணுறதுக்காக மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. ரேணுகா சாமியை பிக்கப் பண்ணி அவரை டார்ச்சர் பண்ணதுக்கு அப்புறமா ப்ரூட்டலாக கொலை பண்ணணும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. கொலையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய ஃபேன்ஸ் கிட்ட சரண்டர் ஆக சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்காக 30 லட்சம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு அப்புறமாவும் இன்னொரு நடிகரோட ரொம்ப சகஜமாக கேஷுவலாக அவர் பப்புக்கு போய் குடிச்சு கும்மாளம் போட்டு டான்ஸ் ஆடி மறுபடியும் வீடு திரும்பியிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருந்திருக்காரு அந்த ஒரே ஒரு நைட்டில் மட்டுமே. இதெல்லாம் பார்த்த விசிபிளான சாட்சிகளுமே இருக்குது. சாட்சியோடு தான் இப்போ தர்ஷனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருந்துருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே இவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது தர்ஷனுக்கும் பவித்ரா கவுடாவுக்கும் தூக்கு தண்டனை கிடைக்கணும்னு எல்லாருமே போராடிட்டு வந்துட்டுருக்காங்க. சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேகுமே க்ரியேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமாக ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.